Maalaimalar நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த ஜோதிட நிகழ்ச்சியில இந்த புத்தாண்டு 2025 ஒவ்வொரு ராசியினருக்கும் எந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்க இருக்கு. ஏன்னா எப்போதுமே ஒரு புத்தாண்டு தொடங்குது அப்படின்னா எல்லா ராசிக்காரர்கிட்டுமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், நமக்கு இந்த வருடம் என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரி. ஸோ அதையெல்லாம் நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். மேஷம். இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு நம்ம இந்த 2024 எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது, 11ஆம் இடத்துல சனி பகவான், 2ஆம் இடத்துல குரு பகவான், 6ஆம் இடத்துல கேதுவும் 12ஆம் இடத்துல ராகுவும் இருந்தாங்க. பொதுவாகவே 2ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சரிக்கிறதும் 11ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சரிக்கிறதும் மிக அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதனால வந்து போன ஏப்ரல் மாதத்துல இருந்து, அதாவது 2024 ஏப்ரல் மாதத்துல இருந்து இந்த மேஷராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம், பொருளாதார நிலையில மிகப்பெரிய உயர்வுகள், குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழல், பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேருவது, எல்லா வகையிலுமே மிகவும் அனுகூலமான பலன்கள்லாம் அவங்களுக்கு நடந்திருக்கும். 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதும் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் எல்லாம் அவங்களுக்கு தரக்கூடிய நிலை இருக்கு. சரி, இப்போ இவங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, 12ஆம் இடத்துல சனி பகவான் மார்ச் மாசத்துல வராரு. அதனால வந்து ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது, விரைய சனி. அது மட்டும் இல்லாம குரு பகவானும் ஏப்ரல் மாதத்துல 3ஆம் இடத்துக்கு போயிடுறாரு. ராகு கேது பகவான், ராகு பகவான் மே மாதத்துல 11ஆம் இடத்திலும் கேது பகவான் 5ஆம் இடத்திலும் வராங்க. பொதுவாகவே இந்த காலகட்டத்துல சனி பகவானின் சஞ்சாரமும் குரு பகவான் சஞ்சாரமும் அந்த அளவுக்கு சாதகம் இல்லாதனால கொஞ்சம் எதிலும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கு. சனி பகவான் 12ல ஏழரை சனி ஆரம்பத்துல பணம் கொடுக்கல் வாங்கல தேவையற்ற வீண் பிரச்சனைகள் வரக்கூடிய நிலை இருக்கு. எடுக்கும் முயற்சிகள்ல தடைகள், குடும்பத்துல வீண் வாக்குவாதங்கள், உறவுகளால் மனக்கசப்புகள், ஜாமீன் கையெழுத்து போன்ற விஷயங்களால் தேவையற்ற பிரச்சனைகள் இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் ஏதேனும் பிரச்சனை வந்தாலும் உடனடியாக நீங்க மருத்துவரை அணுகி அதற்குரிய வைத்தியத்தை எல்லாம் நீங்க பார்த்துக்க வேண்டியது அவசியம். காலம் தாழ்த்த வேண்டாம். அதே நேரத்தில் எடுக்கும் முயற்சிகளை தடைகளும் பிரச்சனைகள் வரும். சகோதரர்களால தேவையற்ற மன உளைச்சல்லாம் வரக்கூடிய நிலை இருக்கு. குழந்தைகளால தேவையில்லாத பிரச்சனைகள், குழந்தைகள் உடல்நிலையில பாதிப்பு, குழந்தைகள் நட்பு வட்டத்தால தேவையில்லாத பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காதல் முயற்சிகள்ல சில பிரச்சனைகள் வரக்கூடிய நிலை இருக்கு. ஷேர் மார்க்கெட்ல தேவையற்ற இழப்புகள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியமா இருக்கு. இருப்பினும் 11ஆம் இடத்துல ராகுவின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தேவைக்கு ஏற்ப பண வரவு, பொருளாதார நிலை இருக்கக்கூடிய நிலை இருக்கு. உங்களுடைய நீண்ட முயற்சிக்கு பின் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இருப்பினும் யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். ஆழம் தெரியாமல் எந்த விஷயத்திலும் காலை விடாமல் இருக்க வேண்டியது அவசியம். உங்க ராசிக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறதும், பழனியில இருக்கிற முருகப்பெருமானை ஒரு செவ்வாய்க்கிழமையில சென்று வழிபடுறதும், அல்லது உங்கள் ஊருக்கு அருகே உள்ள குன்றின் மேல் இருக்கும் குமரன், அதாவது மலை மீது இருக்கிற முருகப்பெருமானை ஒரு செவ்வாய்க்கிழமையில சென்று வழிபடுவது உங்க ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக நிச்சயம் அமையும். ரிஷபம். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இந்த 2024 ஜென்மத்துல குரு பகவான், 10ஆம் இடத்துல சனி பகவான், அது மட்டும் இல்லாம 5ல கேதுவும் 11ஆம் இடத்துல ராகு பகவானும் இருந்தாங்க. ஸோ இந்த காலகட்டத்துல ராகு பகவான் சஞ்சாரம் மட்டும் சாதகமா இருக்கிறதுனால ஓரளவு பொருளாதார நிலை நல்ல மேம்பாடு, நீண்ட நாள் முயற்சிகள் எல்லாம் நிறைவேறது. இருப்பினும் தேவையில்லாத டென்ஷன், மனக்குழப்பம், எதிலும் முழுமையான முன்னேற்றத்தை பெற முடியாத நிலை, தொழில் உத்தியோகத்துல நிறைய தடைகள், பிரச்சனைகள், நினைத்ததை சாதிக்க முடியாத நிலை, மனக்குழப்பம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இருந்திருக்கும். சரி, இவங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, சனி பகவானின் சஞ்சாரம் மார்ச் மாதத்துல 11ஆம் இடத்துக்கு போகிறார். குரு பகவானின் சஞ்சாரம் ஏப்ரல் மாதத்துல 2ஆம் இடத்துலையும், ராகு கேது பகவான் சஞ்சாரம் 4ஆம் இடத்துல கேதுவும் 10ஆம் இடத்துல ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இருப்பதிலேயே இந்த ரிஷபராசினருக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம்னு சொல்லலாம். இதுவரை இருந்த தடைகள், பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய நிலை இருக்கு. பொருளாதார நிலையில் நல்ல மேம்பாடு, குடும்பத்துல மகிழ்ச்சி, தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் சுகமாக முடியக்கூடிய நிலை, நீண்ட நாள் ஆசைகள், லட்சியங்கள், கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய நிலை, பொருளாதார நிலையில் மிகப்பெரிய உயர்வுகள், தொழில மிகப்பெரிய உயர்வுகள், இந்த மாதிரி அற்புதமான விஷயங்களாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. நீண்ட நாளாக திருமணம் தள்ளி போனவர்கள் திருமணம் நடக்கக்கூடிய நிலை, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நிலை, இது போன்ற அற்புதமான விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய நிலை இந்த ரிஷப ராசினருக்கு இருக்கு. இருப்பினும் 4ஆம் இடத்துல கேதுவின் சஞ்சாரம் சாதகம் இல்லாத நிலையில் இருக்கிறதுனால தாய் உடல்நிலை பாதிப்பு, தாயுடன் கருத்து வேறுபாடுகள், வீடு, வாகனம், சொத்து தொடர்பான பிரச்சனைகள், மாணவர்களுக்கு சில கவன மறதியால தேவையற்ற பிரச்சனைகள்லாம் வரக்கூடிய நிலை இருக்கு. அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு.
மற்ற வகையில எல்லா வகையிலுமே அற்புதமான மாற்றங்கள் நிறைந்த காலகட்டமாக இருக்கும். இந்த ரிஷபராசினருக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா, திருவனந்தபுரத்துல இருக்கிற பத்மநாப சுவாமியை ஒரு வெள்ளிக்கிழமையில சென்று வழிபடுவது உங்க ராசிக்குரிய ஒரு சிறந்த பரிகாரமாக நிச்சயம் அமையும். மிதுனம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நம்ம பார்த்தோம்னா இந்த 2024 விரயத்துல குரு பகவான் ஏப்ரல் மாதத்துல இருந்து, சனி பகவான் 9ஆம் இடத்துல, 4ஆம் இடத்துல கேதுவும் 10ஆம் இடத்துல ராகுவும். சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால கடந்த காலங்களில் அஷ்டமச்சனி வந்து 2.5 வருடங்களுக்கு முன் அஷ்டமச்சனி முடிஞ்சு சில நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும். சில பேர் கல்வி மற்றும் வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கும். இருப்பினும் ஏப்ரல் மாதம் 12ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் இருக்கிறதுனால மறைமுக எதிர்ப்புகள், தேவையற்ற வீண் விரயங்கள், மருத்துவ செலவினங்கள் எல்லாமே ஏற்படக்கூடிய நிலை இருந்திருக்கும். 4ஆம் இடத்தில் கேதுவின் சஞ்சாரமும் தாய் உடல்நல பாதிப்பு, வீடு வாகனம் சொத்து தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கும். சரி, இந்த காலகட்டத்துல 2025 இந்த மிதுன ராசினருக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஜென்மத்துல குரு பகவான் ஏப்ரல் மாதத்துல உங்களுக்கு வர இருக்கிறாரு. அதே நேரத்துல சனி பகவான் மார்ச் மாதத்துல 10ஆம் இடத்துல சஞ்சரிக்க போகிறார். ராகு கேது பகவான் மே மாதத்துல 3ஆம் இடத்துல கேதுவும் 9ஆம் இடத்துல ராகு பகவானும் சஞ்சரிக்க போறாங்க. இந்த காலகட்டத்துல ஜென்ம குரு இருக்கிறதுனால மன அழுத்தம், மனக்குழப்பம், கடந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை பற்றிய எண்ணங்கள், எதிர்மறை எண்ணங்கள்லாம் வரக்கூடிய நிலை இருக்கிறதுனால எப்போதும் நேர்மறை எண்ணங்களுடன் இருப்பது நல்லது. எப்போதும் ஏதேனும் விஷயத்துல கவனத்தை செலுத்தி அதுல நீங்க ஆழ்ந்து இருக்கும் பொழுது எல்லா தடைகளையும் பிரச்சனைகளையும் உங்களால் தவிர்க்க முடியும். 10ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் தொழில் உத்தியோகத்துல சின்ன சின்ன தடங்கல்களை தந்தாலும் தொழில ஒரு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். 3ஆம் இட கேது எந்த விஷயத்தையும் எடுத்து வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றலை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அதனால இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் நன்மையும் தீமையும் கலந்த வருடமாக இருக்கும். இருப்பினும் கேதுவின் சஞ்சாரத்தால எந்த சூழ்நிலையும் வெற்றி கொள்ளக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு அமையும். உங்க ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, காஞ்சிபுரத்துல இருக்கிற சித்திரகுப்தரை ஒரு புதன்கிழமையில சென்று வழிபடுவது உங்க ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக நிச்சயம் அமையும். கடகம். இந்த கடகராசிக்காரங்களுக்கு நம்ம பார்த்தோம்னா 2024 அஷ்டமச்சனியின் தாக்கத்தால மிகவும் பாதிக்கப்பட்டாங்க. 2024 மட்டுமில்ல, கடந்த ஒரு 5 வருடமாகவே அஷ்டமச்சனியால தேவையற்ற வீண் பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், காரிய தடைகள், வாகன விபத்து, தொழில் மற்றும் உத்தியோகத்துல தேவையற்ற பிரச்சனைகள், இழப்புகள், சிலருக்கு தொழில் இல்லாத நிலை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்க அனுபவிச்சிருப்பாங்க. 2024 மிகப்பெரிய சாதகம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த 2025 மார்ச் மாதத்துல சனி பெயர்ச்சி ஏற்படுவதனால அவங்களுக்கு அஷ்டமச்சனி முழுமையாக விலகுது. ஒருவருக்கு அஷ்டமச்சனி விலகுனாலே அதுவே மிகப்பெரிய நன்மை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுவரை இருந்த தடைகள், பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கக்கூடிய நிலை இருக்கு. தொழில் மற்றும் உத்தியோகத்துல உயர்வுகள் ஏற்படக்கூடிய நிலை இருக்கும். தொழில் மற்றும் உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு அது கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. கல்வி மற்றும் வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணிட்டு இருக்கு. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்களும் அனுகூலமான பலன்கள் எல்லாம் வரக்கூடிய நிலை இருக்கு. விலகி சென்ற உறவுகள் எல்லாமே விரும்பி வரக்கூடிய சூழல்லாம் ஏற்படும். இருப்பினும் 12ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பாதிப்புகள், மருத்துவ செலவினங்கள், மறைமுக பிரச்சனைகள் வரக்கூடிய நிலை இருக்கு. பட் இருந்தாலும் அதை நீங்க சமாளிக்க முடியும். 2ஆம் இடத்துல கேதுவின் சஞ்சாரமும் 8ஆம் இடத்துல ராகுவின் சஞ்சாரமும் இருக்கிறதுனால குடும்பத்துல சின்ன சின்ன வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. யாரையும் பகைத்துக் கொள்ள வேண்டாம். பொருளாதார நிலை ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். சிக்கனம் சேமிப்புல அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமா இருக்கு. மற்றபடி இந்த கடகராசினருக்கு இந்த வருடம் மிகவும் அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் மிகவும் சாதகமாக இருந்தால் மிகவும் அற்புதமான விஷயங்களை நீங்க அனுபவிக்க வேண்டிய சூழல் இருக்கும். தனிப்பட்ட ஜாதகம் சாதகம்னால் உங்களுக்கு மிதமான பலன்களை நீங்க பெறுவீங்க. உங்க ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பதி வெங்கடாஜலபதியை ஒரு திங்கட்கிழமையில சென்று வழிபடுவது உங்க ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக நிச்சயம் அமையும். சிம்மம். இந்த சிம்ம ராசியினருக்கு இந்த 2024 எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டக சனியின் பாதிப்பால கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு, முக்கியமாக இடுப்பு, தண்டுவடம் இந்த மாதிரி விஷயங்கள பாதிப்புகள் ஏற்படுறது. வியாபாரத்துல இருக்கிறவங்களுக்கு வியாபாரத்துல கூட்டாளிகளால பிரச்சனை, தொழில் மற்றும் உத்தியோகத்துல பிரச்சனைகள் வர்றது, இந்த மாதிரியான எதிர்மறை நிகழ்வுகள்லாம் கடந்த ஒரு 2.5 வருடமாக இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல குருவின் சஞ்சாரமும் சாதகம் இல்லாதனால தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக நல்ல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருந்திருக்கும். சரி, இவங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மார்ச் மாதத்துல சனி பகவான் கண்டகச்சனிலிருந்து அஷ்டம சனியாக சஞ்சரிக்கிறார். பொதுவாகவே அஷ்டம சனி காலகட்டம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த காலகட்டத்துல எதிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வாகன பயணங்கள்ல கவனம் தேவை. எடுக்கும் முயற்சிகள் தடைகள்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கு.
கேதுவின் சஞ்சாரம் உங்களுக்கு மே மாதத்துல ஜென்மத்திலையும் ஏழாம் வீட்டுல ராகுவின் சஞ்சாரமும் இருக்கிறதுனால மனக்குழப்பங்கள் இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையுடன் அதை நீங்க அணுக வேண்டியது அவசியமா இருக்கு. எந்த விஷயத்திலும் விழிப்புடன் செயல்பட வேண்டியது அவசியம். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். உயரதிகாரிகள் சக ஊழியர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்லணும். இருப்பினும் ஏப்ரல் மாதம் முதல் கொண்டு உங்க ராசிக்கு 11ல குரு பகவானின் சஞ்சாரம் இருக்கிறதுனால இந்த அஷ்டமச்சனியால் வரக்கூடிய மற்றும் ராகு கேதுவின் சஞ்சாரத்தால் வரக்கூடிய தீய பலன்கள் முழுவதும் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதற்காக அதீத நம்பிக்கையுடன் எதிலும் செயல்படணும். உங்கள் பணியில நீங்க கவனம் செலுத்தினாவே தேவையற்ற பிரச்சனைகளை இந்த காலகட்டத்தில் நிச்சயம் உங்களால தவிர்க்க முடியும். இந்த காலகட்டத்துல நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறி எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கிறது. பொருளாதார நிலையில ஓரளவு மேம்பாடு, உங்க முயற்சிக்கேற்ற பலனை நீங்க முழுவதுமாக அனுபவிக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியம். வியாபாரத்திலும் தொழிலையும் அதிக கவனம் செலுத்துவதும் இதிலும் காலதாமதத்தை தவிர்க்க வேண்டியதும் மிக மிக அவசியமா இருக்கு. உங்க ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நரசிம்மர் வழிபாடு மற்றும் சோளிங்கரில் உள்ள நரசிம்மரை நீங்க ஒரு ஞாயிற்றுக்கிழமையில சென்று வழிபடுறது உங்க ராசிக்குரிய சிறந்த பரிகாரமாக நிச்சயம் அமையும். கன்னி. இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா கடந்த வருடங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது 9ஆம் இடத்துல குரு பகவானின் சஞ்சாரம், 6ஆம் இடத்துல சனி பகவானின் சஞ்சாரம் இருந்தாலும் ஜென்ம கேதுவும் 7ஆம் இடத்துல ராகுவின் சஞ்சாரம் சில தீமைகளை தந்தாலும் குரு பகவானின் பார்வையால அந்த தீமைகளும் நன்மைகளாக மாறியது. பொருளாதார நிலை மிக பெரிய உயர்வுகள், எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றங்கள், தடைகள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி புதிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் தேடி வருவது, வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள்ல மிகவும் நன்மையான பலன்கள், எல்லா வகையிலுமே அனுகூலமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். சரி, இந்த காலகட்டத்தில் இப்படி இருக்கும் பொழுது 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ராகு கேது பகவானில் கேது பகவான் 12ஆம் இடத்திலும் ராகு பகவான் 6ஆம் இடத்திலும் மே மாதத்திலிருந்து சஞ்சரிக்கிறாங்க. சனி பகவானின் சஞ்சாரம் மார்ச் மாதத்திலிருந்து 7ஆம் இடத்துல கண்டக சனியாக சஞ்சரிக்க போகுது. குரு பகவானின் சஞ்சாரமும் 10ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால இந்த காலகட்டத்துல கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். எதிர்மறை சிந்தனைகளை தவிர்த்து நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து கொள்ள வேண்டியது நல்லது. கணவன் மனைக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியம். வெளியாட்களின் தலையீட்டை நீங்க தவிர்க்கிறது நல்லது. வியாபாரத்துல கூட்டாளிகளால் தேவையற்ற வீண் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது. கூட்டாளிகளை கண்காணிப்பில் வைத்து வழிநடத்தி செல்ல வேண்டியது அவசியம். தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்தாலும் கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது.
சில நேரங்களில் உங்கள் தகுதிக்கு குறைவான செயல்களை பணிகளை செய்ய நீங்க நிர்பந்திக்கப்படலாம். சிலருக்கு இடம் மாற்றங்கள் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இருப்பினும் எந்த விஷயத்திலும் பொறுமை நிதானத்துடன் செயல்படும், விழிப்புணர்வோடு செயல்படும் பொழுது உங்களால் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்கலாம். இந்த காலகட்டத்துல உங்க ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, விழுப்புரம் அருகே ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய சிங்கிரி கோயில், பூவரசன் குப்பம், பரிக்கல் இந்த நரசிம்மரை ஒரு சுவாதி நட்சத்திரத்தன்று அல்லது ஏதேனும் ஒரு புதன்கிழமை அன்று நீங்க சென்று வழிபடுவது உங்க ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக நிச்சயம் அமையும். துலாம். இந்த துலா ராசிக்காரர்களுக்கு பார்த்தோம்னா 5ஆம் இடத்துல சனி பகவானின் சஞ்சாரம், 2024 5ஆம் இடத்துல சனி பகவானின் சஞ்சாரம், 8ஆம் இடத்துல குருவின் சஞ்சாரம், ராகு பகவான் சஞ்சாரம் 6ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துல கேது பகவானின் சஞ்சாரமும் இருக்கிறதுனால நிறைய மனக்குழப்பங்கள், காரிய தடைகள், எல்லா வகையிலுமே சில பிரச்சனைகள், எந்த விஷயத்திலும் முடிவெடுக்க முடியாத நிலை, குழந்தைகள் உடல்நல பாதிப்பு, பூர்வீக சொத்தால பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு நடந்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த 2025 அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஏப்ரல் மாதத்துல குரு பகவானின் சஞ்சாரம் 9ஆம் இடத்துலையும் சனி பகவானின் சஞ்சாரம் 6ஆம் இடத்துலையும் ஏற்பட போகுது. ராகு கேது பகவான் சஞ்சாரம் மே மாதத்துல 11ஆம் இடத்துல கேதுவும் 5ஆம் இடத்துல ராகுவும் சஞ்சரிக்க போறாங்க. இதனால எல்லா வகையிலுமே மிகவும் நற்பலன்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு ராசியாக இந்த துலா ராசி இருக்க போகுது. பொருளாதார நிலையில மிகப்பெரிய உயர்வுகள், எதிரிகள்லாம் விலகி செல்லக்கூடிய நிலை, வழக்கு விஷயங்கள் சாதகமாக மாறுவது, முக்கிய பிரமுக அறிமுகமும் நட்பும் கிடைக்கும், அதன் மூலம் ஆதாயம், திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வருவது, பொருளாதார மிகப்பெரிய உயர்வுகள், புதிய வாய்ப்புகள் தேடி வருவது, நீண்ட நாள் ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுவது, தந்தையால் நல்ல அனுகூலமான பலன்கள், எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் மிகப்பெரிய வெற்றிகள், கல்வி மற்றும் வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு செல்லுவதற்கான நிலை, புதிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இது போன்ற நிலையெல்லாம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். இதுவரை இருந்த கஷ்டங்கள் எல்லாம், தடைகள், பிரச்சனை எல்லாமே நீங்கக்கூடிய நிலை உண்டு. வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள் மிகவும் சாதகமாக அமையும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரக்கூடிய நிலை இருக்கு. இந்த வருடத்துல இருப்பதிலே மிகப்பெரிய அனுகூலங்களை பெறக்கூடிய ராசி அப்படின்னா அதுல துலா ராசியும் ஒன்றாக இருக்க போகுது. இந்த துலா ராசிக்காரன் உங்களுக்குரிய சிறந்த பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, ஸ்ரீரங்கத்தில் உள்ள ரங்கநாதரை ஒரு வெள்ளிக்கிழமையில சென்று வழிபடுவது உங்க ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக நிச்சயம் அமையும். விருச்சிகம். இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த 2024 பார்க்கும் பொழுது அர்த்தாஷ்டம சனி 4ஆம் இடத்துலையும், 7ஆம் இடத்துல குருபகவானின் சஞ்சாரம், 11ஆம் இடத்துல கேதுவும், 5ஆம் இடத்துல ராகுவின் சஞ்சாரமும் இருந்தது. குருவின் சஞ்சாரம் மிகவும் சாதகமாக இருந்ததுனால அர்த்தாஷ்டம சனியோட பாதிப்புகள் இல்லாம எல்லா வகையிலுமே ஒரு நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள், அனுகூலமான பலன்கள்லாம் நடந்தது. அப்படி இருக்கும் பொழுது இந்த 2025 அவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, சனி பகவானின் சஞ்சாரம் அர்த்தாஷ்டம சனி விலகி 5ஆம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் இருக்கிறதுனால இதுவரை இருந்த தடைகள், பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக இருந்த பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய நிலை இருக்கு. உடல் ஆரோக்கியம் மேம்படும், தாய் உடல்நிலை சீராகும், எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். இருப்பினும் குருவின் சஞ்சாரம் 8ஆம் இடத்துல அஷ்டம குருவா சஞ்சரிக்கிறதுனால சின்ன சின்ன காரிய தடைகள், உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு, சில மறைமுக தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக மறைமுக பிரச்சனைகள் வருவது, இது போன்ற விஷயங்கள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். 4ஆம் இடத்துல ராகுவின் சஞ்சாரம் மே மாதத்திலிருந்தும் 10ஆம் இடத்துல கேதுவின் சஞ்சாரம் ஏற்படுவதனால தொழில் உத்தியோக ரீதியாகவும் சொத்துகள் தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் டாக்குமெண்ட் விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கு. மற்ற வகையில எல்லா வகையிலுமே மிகவும் அனுகூலமான பலன்கள்லாம் ஏற்படக்கூடிய நிலை ஏற்படும். புதிய முயற்சிகள்லாம் வெற்றி அடையக்கூடிய நிலை ஏற்படும். பொருளாதார நிலையில மிகப்பெரிய உயர்வுகள்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையப்போகிறது. உங்க ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது தர்மபுரி அருகே உள்ள அதியமான் கோட்டையில் உள்ள சொர்ண கர்ஷண கால பைரவரை நீங்க ஒரு செவ்வாய்க்கிழமையில சென்று வழிபடுவது உங்க ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக நிச்சயம் அமையும். தனுசு. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த 2024 பார்க்கும் பொழுது 3ஆம் இடத்தில் சனியின் சஞ்சாரம் சாதகமாக இருந்தாலும் 6ஆம் இடத்துல குருவின் சஞ்சாரம் இருக்கிறதுனாலையும் 4 மற்றும் 10ஆம் இடத்துல ராகு கேதுவின் சஞ்சாரம் இருக்கிறதுனாலையும் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு, கடன் பிரச்சனைகள், எதிரிகளால பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாக பிரச்சனைகள்லாம் இவங்க சந்தித்திருக்க சூழல் ஏற்பட்டிருக்கும். சரி, இந்த 2025 அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது மார்ச் மாதத்துல 3ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 4ஆம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக சஞ்சரிப்பதனால கொஞ்சம் இதிலும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கு. இருப்பினும் ஏப்ரல் மாதம் முதல் கொண்டு குருவின் சஞ்சாரம் 7ஆம் இடத்திலிருந்து தன்னுடைய ராசியவே, அதாவது தனுசு ராசியவே பார்க்கறதுனால எத்தனை தடைகள் பிரச்சனைகள் வந்தாலும் எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். அர்த்தாசிரம சனியுடைய பாதிப்பு முழுமையாக குறையக்கூடிய நிலை இருக்கு. அதே நேரத்தில் ராகுவின் சஞ்சாரம் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால மனதில் தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம் அதிகரிக்கும். எதையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். பயணங்களால் மகிழ்ச்சி உண்டு. பொன் பொருள் சேர்க்கை எல்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமா இருக்கு.
9ஆம் இடத்துல கேதுவின் சஞ்சாரம், தந்தை உடல்நிலை கொஞ்சம் பாதிப்பு, தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள், வெளிநாட்டு தொடர்பான விஷயங்கள்ல சில சிக்கல்கள் இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்கலாம். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மற்றபடி பார்க்கும் பொழுது இந்த தனுசு ராசிக்கு குரு பகவானின் பார்வை மிகவும் பலமாக இருக்கிறதுனால எத்தனைகள் தடைகள் பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஆற்றலும் எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய வருடமாக இந்த வருடம் அவர்களுக்கு நிச்சயம் அமையும். இந்த வருடத்துல அவங்களுக்குரிய ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆலங்குடியில இருக்கிற ஆபத் சகாயேஸ்வரர் மற்றும் குரு பகவான ஒரு வியாழக்கிழமையில சென்று வழிபடுவது அவங்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக நிச்சயம் அமையும். மகரம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2024 எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது ஏழரை சனி கடைசி பாகமான குடும்பச்சனி வாக்குச்சனி என்று சொல்லக்கூடிய ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறதுனால பெரிய அளவுல சின்ன சின்ன குரு பகவானின் சஞ்சாரத்துல சின்ன சின்ன மாற்றங்கள், பெரிய அளவுல மாற்றங்கள் இல்லாம அவங்க இருந்தாங்க. பொருளாதார சில சிக்கல்கள், பேச்சால பிரச்சனை, மனக்குழப்பங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கும். தற்போது இந்த 2025 ஏழரை சனி முழுமையாக விலகுவதால எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய நிலை இந்த மகர ராசிக்காருக்கு ஏற்பட போகுது. மனதில் தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம் எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களை தந்தாலும் குரு பகவானின் சஞ்சாரம் 6ஆம் இடத்துல எதிரிகளால பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன பாதிப்புகள் வந்து நீங்க இருப்பினும் மற்ற கிரக சூழ்நிலை சரியில்லை என்றாலும் சனி பகவான் ஏழரை சனி விலகுவது சனி பகவான் சஞ்சாரம் மிகவும் சாதகமாக இருப்பதனால எல்லா வகையிலுமே எந்த கிரகநிலை சாதகம் இல்லை என்றாலும் எல்லா வகையிலுமே புதிய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் மிகப்பெரிய அனுகூலங்களையும் தரக்கூடிய நிலை இருக்கு. உங்க ஜாதகம் சாதகமாக இருந்தால் மிகப்பெரிய மாற்றங்களும், ஜாதகம் சாதகம் இல்லாத சின்ன சின்ன மாற்றங்களும் உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். இந்த மகர ராசினருக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது நாமக்கல்ல இருக்கிற நரசிம்மர் மற்றும் ஆஞ்சநேயரை ஒரு சனிக்கிழமையில சென்று வழிபடுவது உங்க ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக நிச்சயம் அமையும். கும்பம். இந்த கும்பராசினருக்கு 2024 பற்றி பார்க்கும் பொழுது அவங்களுக்கு ஏழரை சனியில் இரண்டாம் பகுதியான ஜென்ம சனியின் காலகட்டமாக இருப்பதனாலையும் மற்ற ராகு கேதுவின் சஞ்சாரமும் 2ல ராகுவும் 8ஆம் இடத்துல கேதுவும் குருபவன் சஞ்சாரமும் 4ஆம் இடத்துல பெரிய அளவுல மனக்குழப்பங்கள், எதிர்மறை எண்ணங்கள், எதிர்காலம் பற்றிய பயம், எடுக்கும் முயற்சிகளை தடை, இந்த மாதிரி எதிர்மறையான விஷயங்களே கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்திருக்கும். இந்த 2025 அவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஏழரை சனியில ஜென்ம சனி விலகி இரண்டாம் இடமான வாக்கு சனியாக சனி பகவான் சஞ்சரிக்கிறதுனால இதுவரை இருந்த டென்ஷன் எல்லாம் விலகக்கூடிய நிலை இருக்கு. எதிர்மறை எண்ணங்கள் நீங்கும், நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். எல்லா வகையிலுமே சில மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய நிலை இருக்கு. இருப்பினும் பொருளாதார நிலையில சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகள் வந்து குடும்பத்துல வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. சேமிப்பில் சிக்கனத்திலும் சேமிப்பிலும் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். ஏப்ரல் மாதம் முதல் கொண்டு குரு பகவானின் சஞ்சாரம் ஐந்தாம் இடத்துல சாதகமாக சஞ்சரிப்பதனால தன்னுடைய ராசியையும் பார்க்கறதுனால புதிய புதிய விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய நிலை இருக்கு. தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். சிந்தனை தெளிவு பெறும். எல்லா வகையிலும் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படும். திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய நிலை இருக்கு. புதிய புதிய முயற்சிகள்லாம் கைகூடிய நிலை ஏற்படும். பூர்வீக சொத்து விஷயங்கள்லாம் மிகவும் சாதகமாகக்கூடிய நிலையும் காதல் முயற்சிகள்லாம் வெற்றி பெறக்கூடிய நிலை உண்டு. இந்த கும்பராசினருக்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது திருக்கொள்ளிக்காட்டில் இருக்கிற பொங்கு சனீஸ்வரரை ஒரு சனிக்கிழமையில சென்று வழிபடுவது உங்க ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக நிச்சயம் அமையும். மீனம். இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த 2024 பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியின் தாக்கத்தால நிறைய பிரச்சனைகள், வீண் விரயங்கள், உடல் ஆரோக்கியத்துல பாதிப்பு, பணம் கொடுக்கல் வாங்கல பிரச்சனை, ஜாமீன் கையெழுத்து போட்டு அதனால பிரச்சனை, இந்த மாதிரியான நிறைய சிக்கல்ல அவங்க இருந்திருப்பாங்க. சரி, இந்த 2025 அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது விரயச்சனி விலகி ஜென்மச்சனி, ஏழரை சனியில ஜென்மச்சனி அவர்களுக்கு நடக்க இருக்குது. அதே நேரத்துல குரு பகவானின் சஞ்சாரம் நான்காம் இடத்துல அர்த்த அஷ்டம குருவாகவும், ராகு கேது பகவானின் சஞ்சாரத்துல ராகு பகவான் 12லும் கேது பகவான் 6ஆம் இடத்துலையும் சஞ்சரிக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த காலகட்டத்துல எதிர்மறை நிகழ்வுகள், எதிர்மறை சிந்தனைகள் மிகவும் அதிகமாக இருக்கணும். நேர்மறை சிந்தனையை வளர்த்துக் கொள்வது நல்லது. யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். ஆழம் தெரியாமல் எந்த விஷயத்திலும் கால விடாமல் இருக்க வேண்டியது அவசியம். எடுக்கும் முயற்சிகளை சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் வந்து சரியாகும். விடாமுயற்சி ஒன்றை மிகப்பெரிய வெற்றியை தரும் என்பதை நீங்க உணரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே நேரத்தில் 6ஆம் இடத்துல கேது பகவானின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால எடுக்கும் முயற்சிகள்ல வெற்றிகள் கிடைக்கும். எதிரிகளால அனுகூலமான பலன்கள் ஏற்படும். வழக்கு விஷயங்கள் சாதகமாக மாறும். போட்டிகளிலும் நீங்க வெற்றி பெறுவீங்க. பொருளாதார நிலையிலும் நல்ல உயர்வுகள் ஏற்படக்கூடிய நிலை இருக்கு. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். இருப்பினும் எந்த விஷயத்திலும் பொறுமை, நிதானத்தோடு, விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியது உங்களுக்கு மிகப்பெரிய நற்பலன்களை ஏற்படுத்தக்கூடிய நிலை இருக்கு. இந்த மீனராசிக்காரர்களுக்கு ஒரு சிறந்த பரிகாரம், இந்த ஏழரை சனியின் பாதிப்பிலிருந்து நீங்க முழுவதும் விலகணும் அப்படின்னா திருச்செந்தூர்ல இருக்கிற முருகப்பெருமான ஒரு செவ்வாய்க்கிழமையில அல்லது வியாழக்கிழமையில சென்று வழிபடுறது உங்க ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரமாக அமைந்து உங்கள் வாழ்வில் நிச்சயம் அனைத்து தடைகளையும் நீக்கக்கூடிய நிலை ஏற்படும்.